எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப நாளாக ஒரு டவுட் டாக்டர். இப்போ இப்போ சில நேரங்களில் சில வீடியோஸ்லாம் ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டிரைவிங்கில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா டிரைவ் பண்ணிருப்பாங்க, ஸ்டீரிங்லாம் நல்லா வளைச்சலாம் கூட திருப்பி திருப்பிட்டு இருப்பாரு. ஆன் the ஸ்பாட்ல பார்த்தா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக்குன்னு நெஞ்ச பிடிச்சிட்டு அந்த ஸ்டீரிங் சாஞ்சிருது, திரும்பி பார்த்தா விழுந்துடுறாப்ல. அது அதுக்கு முன்னால ஒரு சின்ன அறிவுரையோட இருக்காது. அது வரைக்கும் ஹெல்த்தியா லெஃப்ட் ரைட்டும் பார்த்து பேசிட்டு இருந்தவர், பாட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவர், டக்குன்னு அடுத்த செகண்ட்ல ஒரு மாதிரி ஸ்டக் ஆறாரு, விழுந்துறாரு, இறந்துடுறாருங்க. அதுக்கு மேல தெரியவே செய்யாதா? நான் கொஞ்சம் கூட அது ஒரு ஒரு மாதிரி பிரீத்திங் ட்ரபிள் இருக்க மாதிரி எதுவுமே தெரியாதா?
இல்லை இல்லை இது ஏற்கனவே நமக்கு வந்து செஸ்ட் பெயின் செஸ்ட் பெயினை நோட்டீஸ் பண்ணியிருக்கவங்க கம்மி தான். இந்த சடன் நீங்கள் சொல்கிறது ரொம்ப சடன் அட்டாக்காக வர்றது. சடன் அட்டாக் வந்து நம்ம நம்ம ஒரு பேஷண்ட் இப்போ ட்ரெட்மில் பண்ணுறோம், ட்ரெட்மில் நார்மலாக பண்ணுறோம்ல எவல்யூஷனுக்கு, ட்ரெட்மில் பண்ணி நம்ம அன்னைக்கு ஈவினிங் கூட ட்ரெட்மில் நெகட்டிவ்னு கொடுத்துருப்போம், நார்மல் ரிப்போர்ட் கொடுத்துருப்போம். அன்னைக்கு ஈவினிங் கூட சடன் டெத் நடந்ததெல்லாம் இருக்குது.
எப்படி அது நடக்குது?
ஸோ அது என்னென்னா, ரத்த குழாயில் வந்து நம்ம கொலஸ்ட்ரால் ஸ்லோவாக சேர்ந்துச்சுன்னா, இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு ரத்த குழாயில் ஸ்லோவாக சேரும்போது என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடைப்பு வந்து செவன்ட்டி பர்சன்ட் வரும்போது நம்ம ஏற்கனவே நடக்க ஆரம்பிக்கிறோம், மாடிப்படலாம் ஏறுறோம், அப்போ வலி வரும். ஸோ நம்ம அலர்ட் ஆகி டாக்டர் போய் பார்ப்போம். இப்போ இந்த ஈவெண்ட் எப்படி நடக்கும்னா, உள்ள ரத்த குழாயில் சடனாக நம்ம உள்தோல், நமக்கு ஒரு காயம் பட்டால் ரத்தக்கட்டு வருது இல்லை, அது மாதிரி ரத்த குழாயில் சடனாக உள்தோல், ரத்த குழாயோட உள்தோல் கிழிஞ்சிரும். கிழிஞ்சோன்னா அந்த இடத்துல ரத்தக்கட்டு சடனாக ஃபார்ம் ஆகும். அது எது எந்த ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்னாலும் நம்மளால் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். பட் சடனாக கிழிஞ்சோன்னா டக்குன்னு ஒரு கிளாட் ஃபார்ம் ஆகி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரத்த குழாய் அடைச்சிரும். அடைச்சோன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே சப்ளை இருக்காது உங்களுக்கு. அந்த அந்த ஹார்ட்டோட தசைகளுக்கு சுத்தமாக சப்ளை இல்லை. ஸோ அந்த டைம் என்ன ஆகும்னா, மோஸ்ட் காமன் காஸ் டெத்துக்கு எதுக்குன்னா ஹார்ட்டோட ரிதம் மாறிடும். அந்த டைம் ஹார்ட் வந்து அந்த சப்ளை இல்லாத ஏரியா வந்து இந்த ஹார்ட்டோட பேஸ் மேக்கர் அந்த மெயின் சொல்கிற சுவிட்ச் சொல்கிறத கேட்காது. அப்போ டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு அது பாட்டுக்கு பீட் பண்ணும். பீட் பண்ணால் பிரெயினுக்கு பிளட் போகாது, அப்படியே அன்கான்சியஸ் ஆகிடுறாங்க.